ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். ஏவம் முனிஸ்வ பரபக்தி தசானுபூதிஹி முக்தஸ்ய போக விஷயே பரமாம் பிபாசாம் உத்பாதயன் நயதி வன்னி முகாத்வமுக்கியே மாம் கும்பகோண இதி பாவ நயேதி கோபம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவராகிய நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியிலிருந்து கோயில் திருவாய்மொழி பதிகங்கள் என்று நாம் தினந்தோறும் சேவிக்க வேண்டிய நித்தியானுசந்தானத்தில் உள்ள அந்த பதிகங்களை எல்லாம் பார்த்து வருகிறோம். அதுக்காக இதுதான் முக்கியம் இல்லை. திருவாய்மொழியில 1000 பாசுரங்களுமே முக்கியமானவை. ஆனா தினந்தோறும் சேவிக்க வேண்டிய பாசுரங்களின் வரிசையை தான் கோயில் திருவாய்மொழி என்று பெரியோர்கள் தொகுத்திருக்கிறார்கள். அந்த கோயில் திருவாய்மொழி தொடரிலே 9ஆம் 10 10ஆம் திருவாய்மொழி திருக்கண்ணபுரம் பதிகம் மாலை நன்னி பதிகத்தை அனுபவித்து பூர்த்தி பண்ணிட்டோம். அடுத்து 10ஆம் பத்தின் 9வது பதிகம் சூழ் விசும்பு என்று தொடங்கக்கூடிய அற்புதமான ஒரு பதிகம். இந்த பதிகத்தின் சிறப்பு என்னன்னா, நம்மாழ்வாரை மானசீகமாக வைகுண்டம் நோக்கி அழைத்து செல்கிறார் பெருமாள். அதனால அடுத்த 10 நாள் நமக்கு என்ன அனுபவம்னா, நாம இந்த பூமியில தான் இருக்கோம், ஆனா மானசீகமாக இதுவரை திவ்ய தேசங்களுக்கு தான் போயிட்டு வந்தோம். ஆனா இந்த 10 பாசுரங்கள்ல மானசீகமாக எம்பெருமான் எழுந்தருளி இருக்கும் தெளிவிசும்பு திருநாடு, மோட்சலோகம், நித்திய விபூதி, ஸ்ரீ வைகுண்டத்துக்கே நம்மாழ்வார் நம் அத்தனை பேரையும் அழைத்து செல்ல போகிறார். ஏன்னா இந்த பதிகத்தில் உள்ள 10 பாசுரங்கள் உணர்த்தக்கூடிய பகவானுடைய குணம் என்னன்னா, வைகுண்டத்தை நோக்கிய பாதைக்கு அர்ச்சிராதி மார்க்கம்னு பேரு. அந்த அர்ச்சிராதி மார்க்கம் என்ற பாதையில் தன் பக்தர்களை பகவான் தானே கைப்பிடித்து அழைத்து சென்று வைகுண்டத்தில் சேர்ப்பவர். இதை உணர்த்தக்கூடிய 10ஆம் 10 9ஆம் திருவாய்மொழி பதிகம் சூழ்விசும்புன்னு தொடங்கக்கூடிய பதிகம். வைகுண்ட யாத்திரைக்கு எல்லாரும் தயாராயாச்சா? இன்றைய தினம் அறிமுக பகுதி இன்ட்ரோடக்ஷன் பார்த்துருவோம். நாளையிலேருந்து முதல் பாசுரம், ஒவ்வொரு பாசுரமும் ஒரு ஒரு படி ஒரு ஒரு படி வைகுண்டத்தை நோக்கி நாம் பயணித்துக் கொண்டே இருக்க போகிறோம். இப்ப அறிமுகம் என்னன்னா, நம்மாழ்வார் பெருமாளை மடி பிடித்து கேள்வி கேட்பதும்பா. சில பேரை கையும் களவுமா புடிச்சாச்சு, அல்லது சில பத்திரிகைகள்லாம் சொல்லுவாங்க, ஆகா இவர் இனிமே பதிலே சொல்ல முடியாத அளவுக்கு ஸ்கொயர் பண்ணி கேள்வி கேட்டுட்டாங்கன்னு சொல்றான் இல்லையா? அது போல நம்மாழ்வார் என்ன பண்ணார், பெருமாளை மடக்கி பிடித்து மடி பிடித்து ஒரு கேள்வி கேட்டாராம். என்னை எதற்காக இத்தனை நாள் பிறவி பிணியில் வைத்தாய்? ஏன்னா இப்ப பெருமாள் திருவாய்மொழியை நம்மாழ்வார் பூர்த்தி பண்ண போறார். ஏன்னா மொத்தம் 10 பத்துகள், ஒவ்வொரு பத்திலும் 10 திருவாய்மொழி பதிகங்கள், ஆக மொத்தம் 1000 பாசுரங்கள்னு வரும்.
இப்ப நம்மாழ்வார் இன்னும் 2 பதிகம் தான் பாட வேண்டியிருக்கு, பெருமாள் மோட்சம் கொடுக்க தயாராயிட்டார். இப்ப ஆழ்வார் பெருமாளை மடக்கி பிடிச்சு கேட்கிறார், இத்தனை நாள் என்னை எதுக்காக பிறவி பிணியில் வைத்து கஷ்டப்படுத்தினாய், இப்பதான் எனக்கு முக்தி அளிக்கணும்னு உனக்கு தோணித்தா? யாருக்குமே அந்த கேள்வி வரும் இல்லையா? பெருமாள் முக்தி கொடுக்க போறாருங்கிறது ஆழ்வாருக்கு சந்தோஷம்தான். ஆனாலும் இத்தனை காலம் காலம் தாழ்த்தி விட்டாயேன்னு கேட்டாரா நம்மாழ்வார். பெருமாளுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா நம்மாழ்வார போய் உங்க சரணாகதி இன்னும் முழுமையடையாம இருந்தது அதனால காத்திருந்தேன்னு சொல்ல முடியுமா? அவருடைய அந்த சரணாகதி நிட்டை வேற யாருக்கு வரும்? இல்ல உங்களுக்கு வைகுண்டத்தை அடையணுங்கிற அந்த ஆசை அது இன்னும் பக்குவ நிலைக்கு வரல அப்படின்னு ஆழ்வார்ட்ட சொல்ல முடியுமா? ஏதோ ஒரு காரணம் வேணா சொல்லலாம். என்னன்னா பூமியில் வாழக்கூடிய நம்மையெல்லாம் திருத்தணுங்கிறதுக்காக தன் மனசும் கஷ்டப்பட்டுட்டு தான் பெருமாள் நம்மாழ்வார பூமியில இருக்க வச்சார் அப்படின்னு வேணா சொல்லலாமே ஒழிய பெருமாளுக்கே என்ன பதில் சொல்றதுன்னு தெரியலையாம். அதனால பெருமாள் கிட்டத்தட்ட என்னை ஏன் இத்தனை நாள் பூமியில் வைத்தாய், இப்ப வைகுண்டம் கொடுக்கிறேன்னு சொல்ல தெரிஞ்ச உனக்கு இத்தனை நாள் என்னை போட்டு கஷ்டப்படுத்திட்டியே, எவ்வளவு துடித்து துடித்து பாட்டு பாடினே அப்படின்னு ஆழ்வார் சொல்லும் போது என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம பெருமாள் தலை குனிந்தாராம். ஆனாலும் சமாளிக்கணும் இல்லையா, பதில் சொல்ல முடியாம தலை குனிஞ்சா என்ன பண்றது அப்படின்னு பார்த்தாராம். கிடுகிடுன்னு பெருமாள் மேகத்தெல்லாம் கூட்டு இடி முழக்கத்தை எழுப்புங்கள்னாராம், கடலை கூப்பிட்டு அலையோசையை எழுப்புங்கள்னாராம், கின்னரர் கந்தர்வர்கள் கருடர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு பாட்டு பாடுங்கள்னாராம், ரிஷிகள் எல்லாம் கூப்பிட்டு ஸ்தோத்திரம் பண்ணுங்கள்னாராம். இப்ப எதுக்குப்பா பெருமாள் இதெல்லாம் பண்ண சொல்றாருன்னா, ஆச்சாரியர்கள் சுவைபட உதாரணம் சொல்றா. ஒரு வாத்தியார் சுவாமி கல்யாணம் பண்ணி வைக்க போனாராம். ஒரு சாஸ்திரிகள் வாத்தியார் கல்யாணத்துக்கு மந்திரம் எல்லாம் நல்லா சொல்லிட்டு இருக்கார். திடீர்னு பார்த்தா மந்திரம் மறந்து போச்சு. அவர் பாவம் எக்ஸ்பீரியன்ஸ் தான், நிறைய கல்யாணம் பண்ணி வச்சவர் தான். என்ன பிரச்சனையோ தெரியல, அன்னைக்கு கல்யாண மந்திரம் மறந்து போச்சு, மந்திரம் சொல்ல தெரியல. இவர் மந்திரம் சொல்லி மாப்பிள்ளை ஒழுங்கா ரிப்பீட் பண்ணலன்னா பரவாயில்ல, இவராலேயே மந்திரம் சொல்ல முடியல. உடனே கிடுகிடுன்னு என்ன பண்ணாராம், கெட்டி மேளம் கெட்டி மேளம் அப்படின்னு சொல்லி மாங்கல்யம் தந்துனானேன மம ஜீவன ஹேத்துனா கண்டே பத்னாமி சுபகே துவம் ஜீவ சரதசதம், இந்த மந்திரம் எல்லாருக்கும் தெரியும், அதை சொல்லி கெட்டி மேளம் தாராம். இவர் ஏன் கெட்டி மேளம் அடிக்க சொன்னார்னா, இவருக்கு மந்திரம் சொல்ல தெரியல, இதை மேட்ச் பண்றதுக்காக அட்ஜஸ்ட் பண்றதுக்காக சத்தம் போட்டு கெட்டி மேளம் வாசிச்சுட்டா இவர் தப்பா மந்திரம் சொன்னாலும் யார் காதுலயும் விழாது இல்லையா? அது போல நம்மாழ்வார் கேட்ட கேள்விக்கு பெருமாளுக்கு பதில் சொல்ல தெரியல, தலை குனிஞ்சார். பெருமாள் பார்த்தார், நம்ம பதில் சொல்லலன்னு கெட்ட பேர் வர வேண்டான்னு, ஏ கடலே நீ முழக்கமிடு, ஏ மேகமே நீ இடி ஓசையை எழுப்பு, ஏ கின்னரர் கந்தர்வர்களே கருடர்களே நீங்கள்லாம் பாட்டு பாடுங்கோ, ரிஷிகளே ஸ்தோத்திரம் பண்ணுங்கோ, அவாவால கழப்பி விட்டாராம் பெருமாள். எதுக்குன்னா இப்போது நம்மாழ்வாரை நான் வைகுண்டத்துக்கு அழைத்து செல்ல போகிறேன். ஒரு ஜீவாத்மா பூலோகத்தில் இருந்து புறப்பட்டு வைகுண்டத்தை நோக்கி சென்றால் அப்போது அதுக்கு மேளதாளம் வாசிப்பது போல. ஏன்னா இது ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் நடைபெறக்கூடிய ஒரு ஆத்ம விவாகம், ஒரு கல்யாணம் மாதிரி. ஒரு மங்கள நிகழ்வுன்னா மேளம் வாசிக்கணும் இல்லையா? அப்போ ஒரு ஜீவாத்மா புறப்பட்டு வைகுண்டம் வருகிறது, நம்மாழ்வார் வைகுண்டம் வரப்போகிறார். மேகமே இடி முழக்கம் மூலமாக நீ மேளம் வாசி, ஏ கடலே அலையோசை மூலமாக நீ மங்களநாதத்தை எழுப்பு, வாத்தியங்கள் யாரெல்லாம் வாத்தியம் வாசிக்க இருக்கீங்களோ எல்லோரும் வாத்தியம் வாசியுங்கள். அதுக்கப்புறம் நித்திய சூரிகளே, வைகுண்டத்தில் உள்ள நித்திய தொண்டர்களே, நீங்கள் எல்லாம் வாழ்த்து பாடுங்கள்னார். அதனாலதான் இந்த பதிகத்தில் பாருங்கள், மங்கள ஒலிகள் எல்லாமே வரும். சூழ் விசும்பு அணிமுகில் தூரியம் முழக்கின.
ஆழ்கடல் அலைத்திரை கையெடுத்து ஆடின, கீதங்கள் பாடினர் கின்னரர் கிருடர்கள், காளங்கள் வலம்புரி கலந்தெங்கும் இசைத்தனர், வாழொன் கண் மடந்தையர் வாழ்த்தினர், மடந்தையர் வாழ்த்தலும் வருதரும் வசுக்களும் தொடர்ந்து எங்கும் தோத்திரம் சொல்லினர். இப்படியே மங்கள ஒலிகள்லாம் வரும். இந்த மங்கள ஒலிகள் மூலமாக அப்படியே நம்மாழ்வாரை அணைத்து கொண்டு நேர வைகுண்டத்தை நோக்கிய அர்ச்சிராதி மார்க்கத்தில் மானசீகமாக பெருமாள் அழைத்து செல்கிறார். அதை கொஞ்சம் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஏன்னா சில பேர் என்ன சொல்லிடுவா, இந்த பாட்டிலேயே ஆழ்வார் வைகுண்டம் போயிட்டார்னு. இந்த பாட்டுல போல. ஏன்னா இதுக்கப்புறம் முனியே நான்முகனே முக்கண்ணப்பான்னு இன்னொரு பதிகம் பாடியிருக்கார். இப்பவே அவர் வைகுண்டம் போயிட்டா அப்புறம் எங்கேருந்து பூமிக்கு வருவார், அப்புறம் எப்படி இன்னொரு 10 பாட்டு பாடுவார்? அப்ப ஆழ்வார் வைகுண்டம் போகலையான்னு கேட்டுடுவா. போனார். வாஸ்தவத்தில் உண்மையாக வைகுண்டம் போனது அவாவரச்சூழ்ங்கிற 1102வது பாட்டு. அதுவும் அடுத்து நம்ம கோவில் திருவாய்மொழியில அடுத்த பதிகம் அதான் பார்க்க போறோம். அது பாடினதுக்கு அப்புறம் இன்னொரு 10 பாட்டு கழிச்சு தான் ஒரு மோட்சம் போறார். ஆனா பின்னாடி அவர் அடைய போகிற மோட்சம் எப்படி இருக்குங்கிறத அவருடைய மனக்கண்ணில் முன்னாடியே பகவான் காட்டி கொடுத்து விட்டான். இப்போ ஆண்டாள் நாச்சியார் சரித்திரம் உங்க எல்லாருக்கும் தெரியும். கிருஷ்ணன் ஆண்டாள திருக்கல்யாணம் பண்ணிட்டானா? எஸ், சத்தியம், கிருஷ்ணன் ஆண்டாள திருக்கல்யாணம் பண்ணிட்டான். நான் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி வாரணம் ஆயிரம்னு கனவுல ஒரு அனுபவம் கொடுத்தா இல்லையா? கனா கண்டேன் தோழி நான்னு பெருமாள் வந்து கைப்பிடிப்பதை கனவில் கண்டாள் அல்லவா ஆண்டாள். முன்னாடி அதை கனவில் கண்டாளோ பின்னாடி அதை நனவிலும் கண்டாள். அது போல நம்மாழ்வாருக்கு இப்ப பாருங்க அர்ச்சிராதி மார்க்கம் திறக்கிறது. ஆக்சுவலா பெருமாள் ஏன் இதை பண்ணார்னா, ஆழ்வார் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியல, கெட்டிமேளம் சவுண்டு மாதிரி இந்த சவுண்ட் எல்லாம் வாசிக்க சொல்லிட்டார். எதுக்கு இந்த சவுண்டுன்னு ஆழ்வார் கேட்டார். இல்ல மானசீகமாக உங்களை வைகுண்டம் வரைக்கும் அழிச்சுன்னு போயிட்டு திரும்ப விட்டுடுறேன், அதுக்கப்புறம் உண்மையாகவே வைகுண்டத்துக்கு நீங்கள் வரப்போகிறீர்கள், அந்த அனுபவத்தை இப்போது நீங்கள் காண்பதற்காகத்தான் வாத்தியங்கள் தயாராயிடுத்து. அடுத்து அப்படியே அர்ச்சிராதி மார்க்கம் திறக்கிறது. இந்த சரீரத்திலிருந்து மானசீகமாக அந்த ஜீவாத்மா புறப்படுவதை நம்மாழ்வார் மனக்கண்ணிலே காண்கிறார். ஆதிவாகிக்கர்கள் என்பவர்கள் வந்து ஆழ்வாருக்கு மரியாதை செய்து அழைத்து செல்கிறார்கள். அந்த வைகுண்டம் என்ற திவ்ய தேசம் அதற்குள்ளே நுழைகிறார். அங்கே அவருக்கு மரியாதைகள்லாம் நடைபெறுகிறது. பிராட்டியும் பெருமாளும் சேர்ந்து ஆழ்வாரை வரவேற்று உள்ளே அழைத்து செல்கிறார்கள். அந்த ஓரோரு அனுபவமும் இந்த ஒரு ஜீவாத்மா சரீரத்தை விட்டு வைகுண்டம் போனா எப்படி இருக்கும்னா, இதை நம் நடாதூர் அம்மாள் என்ற மகான் அவர் பரமார்த்த ஸ்லோகத்வயம் என்ற 2 ஸ்லோகங்கள்ல வர்ணிக்கிறார். எப்படின்னா, ஹார்தானுகிரக லப்த மத்திய தமனி துவாராபகிர் நிர்கதகா. நம்ம எல்லாருக்கும் இதயத்துல அந்தர்யாமின்னு ஒரு பெருமாள் இருக்கார். அவர் என்ன பண்ணுவாராம், உயிர் பிரியும் தருவாயில அந்த ஜீவாத்மாவுக்கு ஆச்சாரியன் அனுகிரகம் இருக்கு, சரணாகதி பண்ணியிருக்கான், ஆச்சாரியனும் மோட்சம் கொடுக்கணும்னு திருவுள்ளம் கொண்டுட்டார், அல்லது பெருமாளே மோட்சம் கொடுக்கிறாருன்னு வச்சுப்போம். அப்ப அந்த அந்தர்யாமி பெருமாள் என்ன பண்றாராம், அந்த ஜீவாத்மாவுக்கு தலையில மூர்தன்ய நாடின்னு ஒரு நாடி இருக்கு, அந்த நாடிய ஒளி வீசி காட்டுறாராம், நீ அது வழியா வெளியில போ.
உடம்புல மொத்தம் 101 நாடி உண்டு. அதுல மற்ற 100 நாடிகள் வழியாக ஜீவாத்மா வெளியேறினால் இன்னொரு உடல் எடுத்து பிறக்கும். ஆனா 101வது நாடி மூர்தன்ய நாடி, சுஷும்னா நாடி, அது வழியா வெளியேறினால் அது முக்தி அடையும். அப்போ ஹார்தானுகிரக அந்த நாடியெல்லாம் நமக்கு தெரியுமா சொல்லுங்க? நாம எங்க இந்த நாடிய நாடி போனா எங்க இருந்து நாடுவது? ஆனா உள்ளே இருக்கக்கூடிய பகவான் ஒளி வீசி ஜீவாத்மாவுக்கு காட்டுறான். அதோ பாரு, என் லைட்ல பாரு, தெரியறதா நாடி? ஓ தெரிகிறதே. அது வழியா வெளியில போங்கிறான். அது வழியாக வெளியேறுகிறான். வெளியேறியவாறே முக்தோ அர்ச்சிஹி, அதுக்கப்புறம் ஒளியின் உலகத்தை அடைகிறான். தின பகல் தேவதையின் உலகை அடைகிறான். அதுக்கப்புறம் பூர்வ பக்ஷ வளர்பிறை தேவதையின் உலகை அடைகிறான். ஷடுதங் மாச உத்தராயண தேவதையின் உலகை அடைகிறான். அப்த வருடத்துக்கான சம்வத்சர தேவதையின் உலகை அடைகிறான். வாத வாயுதேவனின் உலகத்தை அடைகிறான். அம்சுமத்து சூரியலோகத்தை அடைகிறான். கிளவ் சந்திரலோகத்தை அடைகிறான். வித்யுத்து மின்னல் லோகத்தை அடைகிறான். வருண வருணலோகத்தை அடைகிறான். இந்திர இந்திரலோகத்தை அடைகிறான். தாத்ரு மகிதகா பிரம்மாவினுடைய சத்தியலோகத்தை அடைகிறான். அதையும் கடந்து போனால் இந்த உடல் விட்டு இரவி மண்டலத்தோடு ஏகி இவ்வண்டம் கழித்து இடையில் ஆவரணம் ஏழ்போய் அந்தமில் பாழ் கடந்து அழகார் விரசை தனில் குளித்துன்னு விரஜா நதியிலே நீராடுகிறான். அங்கு அமானவனால் ஒளிக்கொண்ட சோதியும் பெற்று அமரர் வந்து அலங்கரித்து வாழ்த்தி வழி நடத்தன்னு அங்க எல்லா அலங்காரமும் பெற்று உலகியல் சரீரத்தெல்லாம் விட்டுட்டு திவ்யமான உடலை பெற்று கர்ம வாசனையெல்லாம் நீங்க பெற்று இந்த ஜீவாத்மா உள்ளே நுழைகிறான். உள்ள போய் பார்த்தா திருமாமணி மண்டபம், ஸ்ரீ வைகுண்ட லோகம், அடியார் குழாங்கள் அழகோலக்கம் இருக்க ஆனந்தமயமான மாமணி மண்டபத்து படியாது மேல் படுக்கையாயிருக்கும் அனந்தன் பணாமணிகள் தம்மின் ஒளிமண்டலத்தின் இடையில் வடிவாரும் மாமலரால் மலவருகும் மற்றை மண்மகளும் ஆய்மகளும் இடவருகும் இருக்க நடுவாக வீற்றிருக்கும் நாராயணனை பகவானை இவன் போய் அனுபவிக்கிறான். இந்த அனுபவம் கேட்டாலே எவ்வளவு ஆனந்தமா இருக்கு. இத மனக்கண்ணில் அப்படியே நம்மாழ்வாருக்கு காட்டுகிறார். நம்மாழ்வார் புறப்படுறார், வைகுண்டம் நோக்கி போகிறார். அப்படியே அதை கண்டு பாடினாராம். அதனாலதான் பிள்ளான் வியாக்கியானத்திலையும் சரி, நம்பிள்ளை ஈட்லையும் சரி, இதை ஆழ்வார் அந்யாபதேசத்தாலே பாடுகிறார் என்றார்கள். ஏன்னா அந்யாபதேசம்னா எப்படி புரிந்து கொள்வது அப்படின்னா, இன்னொருத்தர் போவது போல் ஆழ்வார் இங்கே இருந்தபடி பாடினாராம். ஏன்னா ஆழ்வார் இன்னும் போகல, மானசீகமான அனுபவம். அப்ப இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, யாரோ ஒரு பக்தர், அவருக்கு பகவான் இது போல மோட்சம் கொடுத்திருக்கான். அந்த பக்தர் எப்படி மோட்சம் அடைந்தாருங்கிறத ஆழ்வார் அனுபவிக்கிறார். அது ஆழ்வாருக்கு தானே போவது போல் இருக்கு, அப்படி மனக்கண்ணில் தெரிகிறது, அந்த மாதிரி அனுபவித்தார் என்றும் புரிந்து கொள்ளலாம். அல்லது இன்னும் சுவைப்பட இன்னொரு விளக்கம் ஆச்சாரியர்கள் கொடுக்கிறா. அது என்னன்னா, அவ்வளவு போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். அந்யாபதேசம்னு ஆழ்வாரை ஏன் இங்க குறிப்பிடுறோம்னா, நம்மாழ்வார் எப்படி வைகுண்டம் போனாரோ இந்த 10 பாசுரங்கள் கேட்கிற அத்தனை பேரும் அதே போல வைகுண்டம் போவா. அப்ப அந்யாபதேசம் இன்னொருத்தர் வைகுண்டம் போவதை தான் வர்ணிக்கிறார். அந்த இன்னொருத்தருங்கிறது யாருன்னா நம்ம சங்கரா தொலைக்காட்சி நேயர்கள், Kavasam Konnect நேயர்கள். ஒத்தொத்தரும் இதை கேட்கும் போது இப்போதும் நாம வைகுண்டம் போகிற அந்த உணர்வுங்கிறது ஏற்படும். இந்த பிறவி முடிவுல இதை கேட்கிற அத்தனை பேருக்கும் இந்த அர்ச்சிராதி மார்க்கம் வைகுண்ட பிராப்திங்கிறது கிடைக்கும். அப்ப இப்போதே உங்களுக்கு ஆர்வம் வந்து விட்டதா? வைகுண்டத்தை சேவிக்க போறேளா? வைகுண்டத்துக்கான வழியை சேவிக்க தயாரா? அடுத்த பகுதி முதல் வாருங்கள், நம்மாழ்வார் நம்மை கைப்பிடித்து நேர வைகுண்ட லோகம் நோக்கி அழைத்து சென்று பரவாசுதேவன் திருவடிகளிலே நம்மை சேர்க்கப் போகிறார். சூழ்வீசும் பனிமுகில் பதிகத்தை அனுபவிக்க தொடங்குவோமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
சூழ்விசும் பணி மூகில் தூரியம் முழக்கின ஆழ்கடல் அலை திரை கையெடுத்தாடின. சூழ்விசும் பணி மூகில் தூரியம் முழக்கின ஆழ்கடல் அலை திரை கையெடுத்தாடின. ஏழ்பொழிலும் வளம் ஏந்திய வெண்ணப்பன் வாழ்புகழ் நாரணன் தமரை கண்டுகந்தே. ஏழ்பொழிலும் வளமேந்திய வெண்ணப்பன் வாழ்புகழ் நாரணன் தமரை கண்டுகந்தே.